ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடி போகிற வழியில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 2 ஏக்கர் அவைலபிள் இருக்குது. அதில் ஒரு வீடோடு வந்திருக்கு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வந்து இருக்குங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1,25,000 சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது, ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல இடம், உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.